எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆக சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, சாதலின் இன்னாத தில்லை இனி அதுவும் ஈதலில் இயையா கடை. ஆஹா, ரொம்ப அற்புதங்க. என்ன சொல்றாரு பாருங்க, யார் ஒருவர் சாகிறார் இல்லையா, இறத்தல், அந்த இறத்தல் தான் இருக்கிறதுலே கொடியது அப்படின்னு சொல்றாரு. அந்த இறத்தலை விட கொடியது எது தெரியுமா? வறியவர் வந்து நம்ம கிட்ட பொருள் செல்வமோ இல்ல பசியை தீர்ப்பதற்காக ஏதோ கேட்கிறார் அப்படின்னா அது நம்ம கிட்ட இல்லாமல் இருக்குது இல்லையா, அது சாதலை விட கொடியது. ஆக சாதலே நன்று அப்படின்னு சொல்றார். ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும். நாம் பிறருக்கு, வறியவருக்கு, இரத்தலுக்கு நாம் என்ன பண்ணும், பிறருக்கு பொருளை கொடுத்து உதவ வேண்டும், பிறரின் பசியை போக்க வேண்டும் என்று நாம் சொல்லி அவர்களுடைய அந்த தான தர்மம், அந்த செய்யக்கூடிய அந்த பண்பை வளர்க்க வேண்டும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பை உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.